venkaya poriyal எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுனதும் ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்குனது அது போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கு தேவையான அளவு வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு முக்கால்வாசி வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மிளகாய் பொடி போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி ரெண்டும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அடுத்து துருவின தேங்காய், அதை அரைக்காமல் துருவின தேங்காய் அப்படியே அதில் போடணும். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு பார்த்தாலே தெரியும் அந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும் இல்லையா? வந்த உடனே அதை வந்து நிப்பாட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க வெங்காய பொரியல். இது ரொம்ப ஈஸி தாங்க. இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க வெங்காய பொரியல். ஈஸியாக பண்ணிக்கலாங்க. Thank you.